இதுக்கு முன்னாடி இருந்த டெஸ்ட் கிரிக்கெட்டில் நடந்த சம்பவங்கள்லாம் இப்போ மறந்துடுச்சு, மறைஞ்சிடுச்சு. இந்த ஃபோர் ஒன் விக்டரி வந்து ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கு இந்தியாவுக்கு. இந்தியா வந்து இந்த சீரீஸை வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக தான் அப்ரோச் பண்ணுவாங்க.
பட் டோட்டலாக ஸ்குவாடே வேற ஸ்குவாடு இல்லை சார்.
நம்புவோம், அவங்களாம் பெரிய பெரிய பிளேயர்ஸு. அவங்களோட கெரியரில் வந்து ஒரு ஃபேஸ் வந்து ரொம்ப மட்டமாக அமைஞ்சுது. ரொம்ப ஃபெயிலியர்னா இப்படிப்பட்ட ஃபெயிலியர் இல்லை, அந்த மாதிரி ஃபெயில் ஆனாங்க. அதுலேருந்து ஒரு பாடத்தை கற்றுட்டு இருப்பாங்கன்னு எதிர்பார்ப்போம்.
ஆர்ஓகேஓ அவங்களோட ஃபார்ம் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. தொடர் தோல்வி.
இல்லை, தொடர் தோல்வியை நம்ம ரொம்ப ரொம்ப பேசிட்டோம், நிறைய பேசிட்டோம் ஈஸ்வர். ஒரே வார்த்தையில் அதை முடிக்கலாம், நம்புவோம். Rohit Sharma லாம் வந்து ஓடிஐயில் வந்து ஒரு சக்கரவர்த்தி. அவர் இல்லாமல் ஒரு ஓடிஐ கிரிக்கெட் இப்போதைக்கு இந்தியன் கிரிக்கெட் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. Rohit Sharma வந்து ஃபெயில் ஆயிட்டாரு, ஃபெயில் ஆயிட்டாரு, ஃபெயில் ஆயிட்டாருன்னு சொல்லி ஒரு முதிரை குதிரை வே குத்த வேண்டாம். Varun Chakaravarthy ஸ்குவாட்லேயும் இருக்கணும், லெவன்லேயும் இருக்கணும், எப்போவுமே இருக்கணும். அவர் இல்லாமல் இந்த டீம் எடுத்தது தப்பு, பண்ணின தப்பை இப்போ சரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
Gill, Rohit, Jaiswal மூணு காம்பினேஷன் இருக்கு ஓப்பனிங்ல. யாரை விளையாட வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கு?
டெஃபினட்டாக Gill அண்ட் Rohit தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஜெய்ஸ்வாலுக்கு சான்ஸ் கிடையாது. Gill லுக்கு எப்போ வைஸ் வைஸ் கேப்டன்சின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்களோ அப்போ அவருடைய சான்ஸை நீங்கள் வந்து மூணு மேட்சுக்கும் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. பர்ஃபார்ம் பண்ணாட்டா கூட கண்டினியூ பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்போ
பும்ரா இல்லாதது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
பும்ரா பெரிய போலருங்க, அவர் இல்லாதது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். கிரிக்கெட்டில் வந்து அந்த மாதிரி ஒரு over depend on one particular இண்டிவிஜுவலுங்கிறது இருக்கக்கூடாது. ராகுலா பந்தா அப்படின்னு ஒரு பெரிய டிபேட் இருக்கு. நாக்பூரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து Pant ஆடுவேன். இப்போ வந்து பேச்சு அடிபடுறதெல்லாம் ஃபர்ஸ்ட் மேட்ச்சு ராகுல் ஆடுவார்னு பேசுறாங்க. Anyway, I don't mind.
Kuldeep Yadav.
Kuldeep Yadav or Varun ஆடணும். ரெண்டு பேர்ல நான் I would go ahead with Varun for the at the time being சொல்லிட்டேன். ஏன்னா அப்படி ஒரு ரெட் ஹாட் ஃபார்ம்ல இருக்கார் Varun Chakaravarthy. விழறதெல்லாம் தங்கமா விழுதவருக்கு. நீங்க except Joe Root T twenty ஆடினவங்க தான் இதுக்கும் ஆட போறாங்க. Joe Root வந்தது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய plus point. Middle order consolidation டெஃபினட்டாக பெட்டராக இருக்கும். இந்தியாவில் ஆடும்போது ஸ்பின்னர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி ஆடுறது தான் பெட்டர், அதுதான் நியாயம், அதுதான் ஸ்மார்ட்னஸ். அப்படி ஆடணும். பட் அந்த மாதிரி ஆடாததுனால England paid a very very big price.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus England T twenty series முடிஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து ஓடிஐ இருக்கு. இந்த ஓடிஐ ஸ்குவாடு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் ரமேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், ஒரு டி டுவெண்ட்டி சீரீஸை வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க இங்கிலாந்து அணி. அதுலேருந்து இப்போ ஒரு ஓடிஐ விளையாட போகிறாங்க. இதை தொடர்ந்து சாம்பியன்ஸ் டிராஃபிக்கும் அதே அணி தான் இங்கிலாந்துமே எடுத்துகிட்டு போக போகிறாங்க. இது எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு டஃபஸ்ட் பேட்டிலாக இருக்கும்?
இந்தியா ஒரு ஃபோர் ஒன் சீரீஸ் வின் பண்ணிட்டு ஒரு நல்ல மொமெண்டத்தோடு வராங்க. அந்த இதுக்கு முன்னாடி இருந்த டெஸ்ட் கிரிக்கெட்டில் நடந்த சம்பவங்கள்லாம் இப்போ மறந்து ம மறந்துடுச்சு, மறைஞ்சிடுச்சு. இந்த ஃபோர் ஒன் விக்டரி வந்து ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கு இந்தியாவுக்கு. இந்தியா வந்து இந்த சீரீஸை வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக தான் அப்ரோச் பண்ணுவாங்க.
பட் டோட்டலாக ஸ்குவாடே வேற ஸ்குவாடு இல்லை சார். டி டுவெண்ட்டி ஸ்குவாடு வேற, ஓடிஐ ஸ்குவாடு வேற. அவங்களோட ஃபார்ம் அப்படிங்கிறது இப்பவும் கேள்விக்குறியா தானே இருக்கு.
யாரோட ஃபார்ம் கேள்விக்குறியா இருக்குது?
Rohit, Kohli, Gill
எதில் எதில் அவங்களோட ஃபார்ம் கேள்விக்குறியாக இருந்தது?
பேட்டிங்.
டெஸ்ட் பேட்டிங்கில். இப்போ
இப்போ ஸ்ரீலங்காக்கு எகென்ஸ்டாக ஒரு ஓடிஐ விளையாடி இருந்தாங்க, அதில் ஒயிட் வாஷ் ஆகிட்டு வந்திருக்கோம் நம்ம.
அது வந்து ரெண்டு டெஸ்ட் சீரீஸுக்கு முன்னாடி.
ஆமாம்,
இப்போ வந்து அந்த அதான் சொல்கிறேன், அந்த பிஜிடியோட அந்த இதெல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு வச்சுப்போம். நல்ல அவங்க ஃபார்முக்கு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஒரு டீம்னு எடுத்தீங்கன்னா பதினோரு பிளேயரும் வந்து ஃபார்மில் இருந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதில் ஒன் ஆர் டூ பிளேயர்ஸ் வந்து அவுட் ஆஃப் ஃபார்ம் இருப்பாங்க, ஃபெயில் ஆவாங்க.
ஃபெயிலியர்ஸ்.
ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதுக்கு ஒரு மார்ஜின் கொடுத்துட்டு அப்புறம் தான் அப்படி தான் அந்த டீமை பார்க்கணும். நம்புவோம், அவங்களாம் பெரிய பெரிய பிளேயர்ஸு. அதெல்லாம் ஒரு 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 ஃபேஸ், அவங்களோட கெரியரில் வந்து ஒரு ஃபேஸ் வந்து ரொம்ப மட்டமாக அமைஞ்சுது. ரொம்ப ஃபெயிலியர்னால் இப்படிப்பட்ட ஃபெயிலியர் இல்லை, அந்த மாதிரி ஃபெயில் ஆனாங்க. அதுலேருந்து ஒரு பாடத்தை கற்றுட்டு இருப்பாங்கன்னு எதிர்பார்ப்போம். Totally different format of cricket இது வந்து அதே மாதிரி டிஃப்ரெண்ட் பிளேயர்ஸ், டிஃப்ரெண்ட் பீரியட் எல்லாமே புதுசாக இருக்கிறதுனால அவங்க வந்து பழையபடி அந்த பழைய ஃபார்முக்கு வருவாங்கன்னு நம்பலாம்.
நேத்திக்கு ஒருத்தரை ஆட் ஆன் பண்ணியிருக்காங்க. யாருமே எதிர்பார்க்கல அவரை எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஆசையாக இருந்தது. ஏன்னா டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு விக்கெட்டை எடுத்து கொடுத்திருந்தாரு. இந்த இங்கிலாந்து ஓடிஐக்காகவே அவரை எடுத்துட்டு வந்திருக்காங்க. Varun Chakaravarthy அவர் அந்த லிஸ்ட்லேயே இல்லை, திடீர்னு அவர் ஆட் ஆன் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் ஒரு ஆட் ஆன் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறத விட ஆட் ஆன் பண்ணாமல் இருந்தார் அது சொல்லணும். அதுதான் நமக்கு பேச வேண்டிய விஷயம். ஏன்னா நீங்கள் வந்து Varun Chakaravarthy மாதிரி ஆட்கள்லாம் நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோம், அவங்களாம் டீமில் எப்பவும் இருக்கணும். அவங்க எப்போ அவங்க ஃபிட்டோ ஸ்குவாடில் இருக்கணும். லெவனில் ஆடுறீங்க ஆடல அது வேறு விஷயம், பட் ஸ்குவாடில் இருக்கணும் அவங்களாம். பட் வருண் சக்கரவர்த்தியை பொறுத்த வரைக்கும் ஒன் ஸ்குவாடில் வந்தாருன்னா லெவனில் ஆடணும். ஏன்னா அவர் சும்மா உள்ளே உட்கார வைக்கிறதுலேயே அர்த்தம் கிடையாது. As long as the pitch is okay for spinners, Varun டெஃபினட்டாக ஆடணும். அன்லஸ் அதர்வைஸ் பிச்சு ஃபுல்லாக கிராஸ் இருக்குது, அது ஸ்பின்னுக்கு சான்ஸே இல்லை, அதனால் நாலு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஆடணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்தால் வழிய Varun Chakaravarthy ஸ்குவாட்லேயும் இருக்கணும், லெவன்லேயும் இருக்கணும், எப்போவுமே இருக்கணும். அவர் இல்லாமல் இந்த டீம் எடுத்தது தப்பு, பண்ணின தப்பை இப்போ க நிவர்த்தி பண்ணியிருக்காங்க சார், சரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
Gill க்கு வைஸ் கேப்டன்சி கொடுத்துருக்காங்க. Gill, Rohit, Jaiswal மூணு காம்பினேஷன் இருக்கு ஓப்பனிங்ல. யாரை விளையாட வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கு?
டெஃபினட்டாக Gill அண்ட் Rohit தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஜெய்ஸ்வாலுக்கு சான்ஸ் கிடையாது, இருக்காது.
யாருக்காவது அடி அடி பட்டு இந்த மூணு பேரில் போனால் வழியா, அல்லது மிடில் ஆர்டரில் ஏதாவது ஒரு சின்ன கொலாப்ஸ் வந்து ஒரு வேளை சி ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஏதோ ஒரு ஆகுது, இல்லை ஃபெயில் ஆகிறார், ரெண்டு மேட்ச் ஃபெயில் ஆகிறார் அப்படின்னா டூ டவுனுக்கு கோலியை இறக்கிட்டு ஒரு ஒன் டவுனுக்கு வந்து Gill ஆட வச்சுட்டு Jaiswal ஓப்பன் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. இதெல்லாம் பண்ணுவாங்களாங்கிறது தெரியாது. பட் கில்லுக்கு எப்போ வைஸ் வைஸ் கேப்டன்சின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்களோ அப்போ அவருடைய அவருடைய சான்ஸை நீங்கள் வந்து மூணு மேட்சுக்கும் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. ஸோ அவர் வந்து ஒருவேளை அது கொடுக்காம இருந்தால் அவர் அவரை ட்ராப் பண்ணக்கூடிய அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிடுவாரோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறதுனால வைஸ் கேப்டன்சி கொடுத்து வச்சிடலாம். அதனால அவர் பர்ஃபார்ம் பண்ணாட்டா கூட கண்டினியூ பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிட்டாங்க. அப்போ பை டிஃபால்ட் Gill டீமில் இருக்க போகிறார், லெவனில் இருப்பார்.
பும்ரா இல்லாதது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
பும்ரா பெரிய போலருங்க, அவர் இல்லாதது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், நோ சந்தேகமே கிடையாது. ஆனால் ஒரு இப்போ கிரிக்கெட்டில் வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு over depend on one particular இண்டிவிஜுவலுங்கிறது இருக்கக்கூடாது. இது பும்ரா மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் நம்ம கோலியை பற்றி பேசும்போது கூட அது மட்டும் பேசியிருக்கோம். அந்த காலத்திலேயே கூட டெண்டுல்கர் மாதிரி ஆட்கள் இருக்கும்போது கூட நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, டெண்டுல்கர் இல்லாட்டா கூட நம்ம ஆடத்துக்கு த த தயாராக இருக்கணும், அந்த அளவுக்கு டீம் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்போவே கூட டீம் அந்த மாதிரி இருந்தது. ஒரு டிராவிட் இருந்தார், கங்குலி இருந்தார், லக்ஷ்மண் இருந்தார், சேவாக் இருந்தார். அந்த மாதிரி ஒரு ஒரு டெண்டுல்கர் இல்லாத ஒரு ஆப் அவருடைய ஆப்சன்ஸை கூட ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு டீம் இருந்தது. இப்போ அந்த அளவுக்கு டீமை தயார் பண்ணணும் நம்ம. நீங்கள் இப்போ பாருங்கள், அர்ஷ்தீப் நல்லா போட்டுட்ருக்காரு, ஷமி உள்ளே வந்தாச்சு. அப்படி இருக்கிற கண்டிஷனில் பும்ராவுடைய ஆப்சன்ஸ் வந்து பும் பும்ராங்கிற ஒரு போலர் இல்லைங்கிற ஒரு குறை இருக்குமே தவிர அந்த ஃபாஸ்ட் போலிங் செக்மெண்ட் வந்து பெருசாக அடி வாங்கும்னு நான் சொல்ல முடியாது. பார்க்கலாம்.
ஹர்ஷித் ராணாவும் ஆட் பண்ணியிருக்காங்க இந்த இங்கிலாந்து ஸ்குவாட்ல. எந்த அளவுக்கு சீமர்ஸோட அந்த பிளேஸ் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த இந்தியாவில் உங்களுக்கு எப்போவுமே மேட்ச் நடக்கும்போது ரெண்டு சீமர்ஸ் ஆடினா போதும், ரெண்டு ஃபாஸ்ட் போலர்ஸ் ஆடுவாங்க. பேக்கப்புக்கு வந்து ஒரு ஐ மீன் ஹர்திக் பாண்டியா இருக்கிறதுனால தேர்ட் சீமராக அவர் இருக்கிறதுனால அதுவும் நல்லா போட்டுட்ருக்காரு.
ஹர்திக் பாண்டியா மாதிரி
இப்போ is in good form now. இந்த டி டுவெண்ட்டியில் கூட பிரமாதமாக போட்டார். இந்த எவ்ரி எல்லா மேட்சுமே நல்லா போட்டார். ஸோ அவர் அவருடைய நல்ல ஃபார்மில் இருக்கார். இப்போ தேர்ட் ஃபாஸ்ட் பவுலர் ஆப்ஷன் அவர்கிட்ட இருக்கிறதுனால ரெண்டு ஃப்ரண்ட் லைன் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் ஆடுவாங்க. டெஃபினட்டாக மூணு ஸ்பின்னர்ஸ் ஆடுவாங்க, ஆடணும்.
ஸ்ரேயஸ் ஐயர்
ஸ்ரேயஸ் ஐயர் டெஃபினட்டாக இருப்பார் டீமில், லெவனில் கண்டிப்பாக இருப்பார். நீங்கள் டீமே சொல்லிடலாமா?
கண்டிப்பா.
Rohit Sharma, Gill one down, Kohli two down, Shreyas Iyer three down. நான் இப்படி வச்சுருக்கேன் நான் இப்படி வச்சுருக்கேன் அதுக்கு ராகுலா பந்தா அப்படின்னு ஒரு பெ பெரிய டிபேட் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நாக்பூரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து Pant ஆடுவேன். ஏன்னா அது வந்து பெரிய உங்களுக்கு வந்து ரொம்ப ஹை ஸ்கோரிங் விக்கெட் தான் இருக்கும். அது கண்டிப்பாக ஒரு two eighty to three hundred runs டெஃபினட்டாக அடிப்பாங்க. ரெண்டு டீமும் சேர்ந்து ஒரு அறநூறு ரன் எதிர்பார்க்கலாம் நம்ம கிட்டத்தட்ட. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம Pant மாதிரி ஆட்களோட ஸ்ட்ரோக் மேக்கர்ஸ் வந்து அங்கே இருக்கிறது பெட்டர். ஏன்னா அந்த அது அதை கேபிட்டலைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்மக்கிட்ட பேட்டிங் வேணும். அதனால சொல்கிறேன். அதனால I would go for Pant. But எல்லாருமே இப்போ வந்து பேச்சு அடிபடுறதெல்லாம் ஃபஸ்ட்டு மேட்ச்சு ராகுல் ஆடுவார்னு பேசுகிறாங்க. Anyway I don't mind. அடுத்தது பாண்டியா, ஜடே ஜடேஜா, அக்ஷர் பட்டேல், ஒரு மூணாவது ஸ்பின்னர் நான் டெஃபினட்டாக வருண் தான் ஆடுவேன் மூணாவது ஸ்பின்னராக.
அக்ஷர் அக்ஷர் பட்டேல்,
Arshdeep and Shami.
Washington Sundar
chance கிடையாது.
அவரும் ஒரு ஆல்ரவுண்டர். டி டுவெண்ட்டி சீரீஸ்லையும் அவரை வந்து எடுத்தாங்க.
அதெல்லாம் கரெக்டு தான். பட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு ஆப்போனண்ட்டை மனசில் வச்சுட்டு டீம் பார்க்கணும் இல்லையா? நீங்கள் வெறும் கிரவுண்டையும் விக்கெட்டையும் மட்டும் பார்த்துட்டு டீம் எடுத்து பிரயோஜனம் இல்லை. நீங்கள் வந்து இப்போ நம்ம அது ஒத்துக்கிறோமோ இல்லையோ, ஒரு ஆஃப் ஸ்பின்னர்னு சொன்னால் லெஃப்ட் ஹேண்டர்ஸுக்கிட்ட நல்லா போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி ஒன்று முதிரை குத்திட்டாங்க. இப்போ அந்த அந்த லாஜிக் படி நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இங்கிலாந்து டீமில் வந்து லெஃப்ட் ஹேண்டர்ஸ் யாரும் கிடையாது. பட் டக்கெட்டை விட்டால் டாப்பில் ஒரு ஆளும் கிடையாது, லெஃப்ட் ஹேண்டர்ஸே இல்லை.
ஜாக்கப் பெத்தல் இருக்காரு,
அது அது லேட்டராக தானே வர்றாரு, லோயர் ஆர்டரில் தானே இருக்கார் அவர், லோயர் மிடில் ஆர்டர் தானே ஆடுறாரு. நான் சொல்கிறது டாப் அண்ட் ஹையர் மிடில் ஆர்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டர்ஸ் எக்ஸப்ட் டக்கெட் யாருமே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வாஷிங்டன் சுந்தர் ஆடுவாங்களாங்கிறது டவுட்டு தான். அப்படியே ஆடினா கூட சி வாஷி மாதிரி ஆட்கள்லாம் வந்து நீங்கள் வந்து நைன்டீன்த் ஓவர் அவருக்கு பேட்டிங் கிடச்சி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவருக்கு வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு பால் நின்று ஆடினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து அடிக்கக்கூடிய ஆள். நீங்கள் அந்த இப்போ ரிங்கு சிங் மாதிரி வந்ததுலேருந்து right from the word go அடிக்கக்கூடிய ஆள் கிடையாது. இப்போ நீங்கள் அது அதை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது Axar Patel definitely better batsman, Jadeja better batsman. நான் போலிங்கை பற்றி பேசலை, ஆல்ரவுண்டராக அவரை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் வாஷிங்டன் சுந்தர் வந்து unless otherwise the opponent is loaded with left handers, ஒரு ஆஃப் ஸ்பின்னர் இந்த டீமில் ஆடுறதுல எந்த பாசிபிலிட்டியும் தெரியல. இப்போ இருக்கிற டீம் ஸ்பின்னிங் காம்ப காம்போசிஷனை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது வாஷிங்டன் சுந்தருக்கு ஒரு லெவனில் பா சான்ஸுங்கிறது ரொம்ப கம்மி தான்.
குல்தீப் யாதவ்,
குல்தீப் யாதவ் ஆர் வருண் ஆடணும். ரெண்டு பேரில் நான் I would go ahead with Varun for the at the time being சொல்லிட்டேன். இப்போ ஏன்னா அப்படி ஒரு ரெட் ஹாட் ஃபார்மில் இருக்கார் Varun Chakaravarthy. பால் பால் விழறதெல்லாம் தங்கமாக விழுது அவருக்கு. அதனால அவர் கண்டிப்பாக ஆடுவேன். பட் இந்த மூணு மேட்சில் ஒரு மேட்ச் எனக்கு தெரிஞ்சு குல்தீப் அண்ட் வருண் ரெண்டு பேரும் ஒரு மேட்ச் ஆடுவாங்க.
ஆர்ஓகேஓ அவங்களோட ஃபார்ம் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. தொடர் தோல்வி இந்த மேட்ச்ல எந்த அளவுக்கு காம்பன்சேட் பண்ணுவாங்க?
இல்லை, தொடர் தோல்வியை நம்ம ரொம்ப ரொம்ப பேசிட்டோம், நிறைய பேசிட்டோம் ஈஸ்வர். திருப்பி திருப்பி அவங்களோட தோல்வியை பற்றியே பேசிட்டோம். இப்போ அதே ஒரே வார்த்தையில் அதை முடிக்கலாம், நம்புவோம். அவங்க திருப்பி ஃபார்முக்கு வருவாங்கன்னு நம்புவோம். அவங்க ஃபார்முக்கு வரணும். ஏன்னா Rohit Sharma லாம் வந்து ஓடிஐயில் வந்து ஒரு சக்கரவர்த்தி. அவரெல்லாம் வந்து நீங்கள் ஒரு அது அவர் அவர் இல்லாமல் ஒரு ஓடிஐ கிரிக்கெட் இப்போதைக்கு இந்தியன் கிரிக்கெட் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் Rohit Sharma வந்து ஃபெயில் ஆகிட்டாரு, ஃபெயில் ஆகிட்டாரு, ஃபெயில் ஆகிட்டாருன்னு சொல்லி ஒரு முதிரை குதிரை வே குத்த வேண்டாம். அவருடைய இதுக்கு முன்னாடி அவர் ஆடின ஓடிஐ இன்னிங்ஸ் எல்லாம் ஒரு தடவை ம மனசில் நினைச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அவர் நல்ல கான்ஃபிடென்ட்டாக தான் நம்ம அவரை பார்ப்போம். அப்படியே இருக்கட்டும், ரோக்கோ ரெண்டு பேரும் ஃபார்முக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
இப்போ இந்தியாவில் நடந்த மேட்சஸ் பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பேட்டில் நடந்ததில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு மேட்ச் விளையாடி இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு இந்தியாவும் இங்கிலாந்து வந்து பதினேழும் ஜெயிச்சிருக்காங்க. ஒரு மேட்ச் மட்டும் டை ஆயிருக்கு. இந்த சீரீஸ் எந்த மாதிரி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
இந்தியா ஜெயிச்சிருவாங்க, சீரியஸ் ஜெயிப்பாங்க. இது சி நான் தான் சொல்கிறேன், மொமெண்டம் நல்லா இருக்குது. இந்தியாவை நீங்கள் கேட்டீங்க, டீம் டோட்டலாக டீமே வேறு, அப்புறம் மொமெண்ட்டை பற்றி பற்றி ஏன் ஏன் பேசுகிறீங்கன்னு கேட்டீங்கன்னு. இப்போ வந்து அது அதை இந்த பக்கம் வச்சுக்கோங்க. அந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட மொமெண்டம் ரொம்ப டல்லாக இருக்குது. ஆனால் அதே டல் டீமோடு தான் ஆடுறாங்க. நீங்கள் எக்ஸப்ட் Joe Root எல்லாமே அதே டீம், அதே ஆட்கள் தான் இருக்காங்க. டி டுவெண்ட்டி ஆடினவங்க தான் இதுக்கும் ஆட போகிறாங்க. Joe Root வந்தது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய plus point. Middle order consolidation டெஃபினட்டாக பெட்டராக இருக்கும். இன்ஃபேக்ட் அவர் டி டுவெண்ட்டி ஆடி இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ரெண்டு மூணு இன்டர்வியூலையும் சொன்னேன். அவர் அவருடைய presence will make lot of difference in England team. அதனால பட் that apart, அவங்க வந்து அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல், இந்தியாவோட கான்ஃபிடன்ஸ் லெவல் பார்க்கும்போது ரொம்ப கம்மி தான் இருக்குது. அதை இந்தியன்ஸ் வந்து கேபிட்டலைஸ் பண்ணணும். அது அது அங்கே தான் இருக்குது இந்தியாவோட கேம் பிளான்ங்கிறது.
இப்போ இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஆதில் ரஷீதை மட்டும்தான் மெயின் ஸ்பின்னராக வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்திய அணியை எடுத்துக்கிட்டோம்னா ஃபுல்லி ஸ்பின்னர் லோடடாக போகிறாங்க.
அதுதான் இந்தியா நம்ம நம்ம தான் பேசுகிறோம். இந்தியாவில் ஆடும்போது ஸ்பின்னர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி ஆடுறது தான் பெட்டர். அதுதான் நியாயம், அதுதான் வந்து என்ன சொல்லலாம், ஸ்மார்ட்னஸ். அப்படி ஆடணும். பட் அந்த மாதிரி ஆடாததுனால England paid a very very big price. அதனால அந்த சீரீஸ்லேயே தெரிஞ்சு போச்சு அது அவங்க ஆடலைங்கிறது. மறுபடியும் அவங்க வந்து ஒத்த ஸ்பின்னரோட போ போனாங்கன்னா அது வந்து ஒரு ஒரு ஐடியாவே இல்லாமல் இருக்காங்கன்னு அர்த்தம். அது வந்து ரொம்ப தப்பு. செகண்ட் திங், ஓடிஐயில் பொறுத்த வரைக்கும் ஆர்ச்சர் அண்டு மார்க்வுட்டோட போலிங் வந்து டி டுவெண்ட்டியில் இருந்த அளவுக்கு மோசமாக இருக்காது. பட் ஸ்டில் இங்கிலாந்து வந்து டெஃபினட்டாக ரெண்டாவது ஸ்பின்னர் ஆடணும்.
ரெண்டாவது ஸ்பின்னர் ஆடணுங்கிறீங்க. லயம் லிவிங்ஸ்டானை தவிர வேற யாருமே இல்லையே சார் ஸ்பின்னர்.
Joe Root வந்திருக்காரு இப்போ, அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அவங்களுக்கு. Joe Root can போல். அவர் வந்து கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு ஓவர் போடக்கூடிய ஒரு போலர், நல்ல போலர் ஆல்சோ. நம்ம வந்து அவரை அண்டர் எஸ்டிமேட் பண்ண வேண்டாம், நல்ல போலர் ஆல்சோ. பட் இருந்தாலும் அப்பார்ட் ஃப்ரம் that ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பின்னர் ரெஹன் அஹமதெல்லாம் மாதிரி ஆட்கள் ஆடணும். நீங்கள் அவருக்கு சான்ஸ் கொடுக்கணும். இந்தியா மாதிரி ஆடல. ஆனால் ஒன்று, ஹேவிங் செட் that, Nagpur வந்து பெருசாக டேர்னிங் ட்ராக் கிடையாது. அங்கே ஒன்றும் கச்சாமச்சான்னு டேர்ன்லாம் எடுக்காது. ஸ்லோ விக்கெட் வேறு, ஸ்லோ இருக்கும். அது நிறைய ரன்ஸ் அடிப்பாங்க. அந்த நாக்பூரோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா கூட கூடயா ரன் அடிப்பாங்க அங்கே. அப்படி இருக்கும்போது ரெஹான் அகமது மாதிரி ஒரு போலர் அவங்க வந்து அங்கே கொண்டு போய் விட்டுட்டு நீங்கள் அவர் போயிட்டு பந்துக்கிட்டேயோ கோலிக்கிட்டேயோ மாட்டி முழிச்சு ஐயோ இதுக்கு தான் நான் அவங்கள அவரை எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கரியரை முடிக்கிற மாதிரி அமைக்கிடக்கூடாது.
அவருடைய போலிங்கில் ஒரு நம்பிக்கை இல்லாமல் நான் பேசலை. பட்
ரயான் அஹ்மத் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூன்னு நினைக்கிறாங்க. அந்த டெஸ்ட்டில் அவரை டெபு பண்ணாங்க, இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக தான் டெபு பண்ணாங்க. அங்கே அவர் வந்து எவ்வளோ விக்கெட்ஸ் எடுத்து கொடுத்தாரு அப்படிங்கிறத நம்மளால மறக்க முடியாது சார்.
கண்டிப்பாக அதனால தான் சொல்கிறேன், அவருக்கு அது பேக்ரவுண்டு நல்லா இருக்கும்போது அவரை யூஸ் பண்ணலைங்கிறது பெரிய ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. பர்டிகுலர்லி அவங்க டீமில் வந்து ரஷீத் வந்து அடில் ரஷீத் பிரமாதமாக போட்டுட்ருக்காரு. ஒரு ரெண்டு சி எப்போவுமே போலர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா they complement each other, they they perform in பேர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரெண்டு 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 பேரும் அமையும். அது எப்போவுமே அஸ்வின் அண்ட் ஜடேஜான்னு இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹர்பஜன் கும்ப்ளே இருந்தார் ஒரு பீரியடில். அந்த மாதிரி இந்த ஒரு ஸ்பின்னர் அடில் ரஷீதுக்கு இன்னொரு சப்போர்ட் போலர் அந்த அது ரெண்டு காம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி ரஹான் அகமது இருந்தார்னா டெஃபினட்டாக அது அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.
ஷகீத் மஹ்மூத்துக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா சார்?
இல்லை, இப்போதைக்கு இல்லை.
ஏன்னா லாஸ்ட் டி டுவெண்ட்டிக்கு முன்னாடி பார்த்தோன்னா அவர் வந்து பேக் டு பேக் விக்கெட் எடுத்து இந்தியாவை ஒரு ட்ரபுளில் கொண்டு போனார். அடுத்த மேட்சே பார்த்தா அவரை ட்ராப் பண்ணாங்க.
சில சமயம் அந்த மாதிரி ஆகும் ஈஸ்வர். வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஆனால் அவரை விட பெட்டராக இருக்கிறதா கருதப்படுற ஒரு ஆளுக்காக தன்னுடைய இடத்த சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி சில சுச்சுவேஷன் வரும். நீங்கள் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தரை கூப்பிட்டு வருவீங்க, அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார். யாருக்காக அவர் ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தாரோ அந்த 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 பிளேயர் உள்ளே வந்தோடனே இவர் என்ன தான் பர்ஃபார்ம் பண்ணாரோ இவரை தள்ளிடுவாங்க. இப்போ கூட பாருங்கள், ஜெய்ஸ்வாலே இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபார்மில் இருக்கார், தமிழில் சான்ஸ் இல்லைன்னு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஹேப்பன்ஸ்.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஓடிஐல யார் ஸ்டாரா இருப்பா?
இப்படிலாம் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுது? நான் போடுறேன் என்னோட காசை வந்து ரோ ரோ மேலே வைக்கிறேன்.
ரோ மேல, கோ மேல, கோ
ம் ஒருத்தர் தாங்க ஸ்டாராக இருக்க முடியும். ஸ்டார்ஸாக இருக்கிறதுக்கு இது என்ன வான வேடிக்கையை காட்டுறோம் இங்கே.
ஃபிஃப்டி ஓவர் மேட்ச்ல சார் ஒருத்தர் மட்டும் அடிச்சா பத்தாதுல, ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அடிக்கணும்ல.
ம் ஐயரை வச்சுக்கோங்க.
ஓகே, பவுலிங்கை பொறுத்த வரைக்கும்
போலிங் பொறுத்தவரை அர்ஷ்தீப் நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே. அடுத்த ஸ்பின் யூனிட்டுக்கு அப்படியே வாங்க. ஆல்ரவுண்டர் ஜடேஜா இருக்காரு, அக்ஷர் இருக்காரு, வருண் இருக்காரு.
பதினொன்று சொல்லிடலாமா?
சொல்லிடுங்க சார். இல்லை சார்,
பதினொன்று தான் சொல்லிட்டேன். அது பதினோரு ஸ்டார்ஸுங்க, ஸ்டார்டம்
ஓகே. இந்த ஃபர்ஸ்ட் ஓடியை யார் வின் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது?
இந்தியா.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியாது, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா தொடர் தோல்வியிலேருந்து ஒரு டீமை எடுத்துகிட்டு வராங்க. ஏன்னா அந்த வழிகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா இதே ஸ்குவாட் தான் வந்து twenty twenty three world cup ஃபைனலில் போய் தோத்த அதே ஸ்குவாடு தான் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட். பார்ப்போம் சார், வெயிட் பண்ணி. இதுக்கப்புறம் சாம்பியன்ஸ் ட்ராஃபி இருக்குது, என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.